வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆப் சிந்தூரோட 18வது எபிசோட் பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான தகவல் வந்திருக்கு, மகிழ்ச்சியான தகவல். ஒன்னொன்னா பாருங்க. நாம நடத்தின அந்த தாக்குதல் மே 7ஆம் தேதி விடிய காலையில 1:44க்கு, அதன் பிறகு அனௌன்ஸ் பண்ண பிறகு 8 முக்கியமான இடங்கள், குறிப்பா பாவல்பூர், இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மர்க்கஸ் சிலது, இதெல்லாம் நம்ம டார்கெட் பண்ணோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். முசஃபராபாத் பேசியிருந்தோம் அதை பத்தி. அப்போ ஒரு சில கமெண்ட்ஸ் என்ன வந்துச்சுன்னா, நம்மள பஹல்காம்ல ஏப்ரல் 22 இந்த மாதிரியான நிகழ்வு நடந்த பிறகு அந்த தீவிரவாதிகள்லாம் தப்பி ஓடி இருப்பாங்க, பாகிஸ்தான்காரவங்க அவங்க வேற இடத்துல ஷிஃப்ட் பண்ணிருப்பாங்க, எத்தனை தீவிரவாதிகளை நம்ம கொன்னோனே தெரியல, தீவிரவாதிகள் இருந்தார்களா இல்லையானே தெரியல, நாம ஏதோ கட்டடங்கள் மேல குண்டு போட்டு வந்துட்டோம், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அது பேசுறவங்க பேசிட்டு இருப்பாங்க இல்லை, பட் இன்னொரு ஒரு கிளாரிட்டிக்காக நான் சொல்றேன் உங்களுக்கு. அதன் பிறகு நம்ம சொல்லியிருந்தோம், இந்தியாவுடைய உளவுத்துறையுடைய தகவல் அப்படின்றது ஏப்ரல் 22க்கு முன்னாடி கிடையாது, மே 5, 6ஆம் தேதியில மே 7ஆம் தேதி யாரு எங்க இருக்கிறா அப்படின்ற துல்லிய இன்ஃபர்மேஷனை வச்சுதான் நம்மளோட விமானப்படையும் இராணுவமும் தாக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம சொன்னோம். அதன் பிறகு அந்த தீவிரவாதிகளுடைய சைட்ல இருந்து, ஏன்னா நம்ம மக்கள் இங்கே சில கூட்டம் அப்படியே இருக்குது, எதை சொன்னாலும் அதுக்கு வந்து ஒரு இதுக்கு ப்ரூஃப் இருக்கா அதுக்கு ப்ரூஃப் இருக்கான்ட்டு. அப்புறம் மசூத் அசார் தன்னோட குடும்பத்துல 10 பேர் கொல்லப்பட்டாங்கன்னா அவனே வந்து சொல்லலாம், அதாவது அவன் ஃபேமிலியில அவன் வந்து சொல்றான், இங்க இருக்கவங்க பாத்தீங்க சில பேர் அப்படின்னா இல்ல இல்ல அவங்க எல்லாம் யாருமே சாகலன்ட்டு. 14 பேர் மசூத் அசாரோட குடும்பத்துல அந்த மர்கஸ் சுபான் அல்லா அப்படின்ற அந்த மசூதியோட காம்ப்ளெக்ஸ்ல கொல்லப்பட்டது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு அவங்களுடைய இறுதி ஊர்வலம் நடந்தது. அதுல பாகிஸ்தானுடைய இராணுவ மரியாதை, அந்த இறுதி ஊர்வலத்துக்கு வண்டி எடுத்துட்டு போகும்போது பாத்தீங்கன்னா காவல்துறையோட செரிமோனியல் இருக்கு, அதுல மரியாதை போன்ற உலகத்துல எங்கேயுமே நடக்க முடியாத கேவலமான நிகழ்வெல்லாம் இந்த கேடுகெட்ட நாட்டுல நம்ம பார்த்தோம். இப்ப கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. செய்தி நம்பர் 1, மகிழ்ச்சி செய்தி நம்பர் 1, விக்கெட் நம்பர் 1, முதசர் காதியான் காஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அபு ஜுண்டால். இவன் வந்து இந்த முரிக்தேன் இருக்கக்கூடிய இடம், இங்க இது திரும்ப திரும்ப நம்ம 3 முறை நம்ம தாக்கியிருக்கோம் அந்த இடத்த. அதுல இருக்கக்கூடிய மர்க்கல் தொய்பா, லஷ்கர் இ தொய்பாவோட கிட்டத்தட்ட ஒரு தலைமையகம் அது. அந்த தலைமையகத்தை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு ஹெட் இவன். இவனுக்கு முழு இராணுவ மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு அசீம் முனீரே நேரடியா வந்து மலர் வளையம் வச்சு அந்த அஞ்சலி செலுத்த கதை இருக்குது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஹை ப்ரொஃபைல் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், போலீஸ்ல இருக்கவங்க, அதன் பிறகு அட்மினிஸ்ட்ரேட்ல இருக்கவங்க, பாகிஸ்தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ல இருக்கவங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மரியாதை செலுத்திருக்காங்க. ஸோ விக்கெட் நம்பர் 1 அபு ஜுண்டால் என்கிறப்படக்கூடிய முதசர், எல்இடியோடைய டைரக்ட் அந்த இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஆள். இவனை இப்ப கன்ஃபார்ம்டா தூக்கி இருக்கிறோம். இதுக்கு ப்ரூஃப் கேட்கிறவங்க பாகிஸ்தான் ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அவங்களோட இதுலேயே டிவியில போனீங்கன்னா வீடியோல ஆபிச்சுரி எல்லாம் போட்டு அழுகுற இதெல்லாம் வரும், போய் மறக்காம பாருங்க. செகண்ட் விக்கெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹஃபீஸ் முகமது ஜமீல். இவன் ஜெய்ஷ் முகமது என்ற அந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவன். புல்வாமா தாக்குதலுக்கு மெயின் மூளையார் செயல்பட்டவன். இவன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெய்ஷ் முகமதோடைய தலைவனா இருக்கக்கூடிய மசூத் அசாரோடைய பிரதர் இன்லா. இவனுக்கு பாத்தீங்கன்னா அந்த மர்கஸ் சுபான் அல்லா அந்த மாஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது 15 ஏக்கர் காம்ப்ளெக்ஸ், அதோட தீவிரவாத முகாம், அந்த தீவிரவாத முகாமோட தலைவன். இவன் ஏன் ரொம்ப முக்கியமான தலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பஞ்சாப் சிந்து பகுதியில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கூட்டு வந்து மூளை செலவை செய்து அவங்கள அந்த மதவாதத்துக்குள்ள கொண்டு போய் அதன் பிறகு அவங்கள முழு தீவிரவாதிகளா மாத்துறது, மதவாதிகளா மாத்துறது இவன் தான். பிளஸ் அந்த வரவு செலவு கணக்கை பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஃபினான்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சிருக்கிறது இவன் தான். இவனையும் தூக்கியாச்சு. மூணாவது பாத்தீங்கன்னா முகமது யூசுப் அசார் என்கிற உஸ்தாத் அலி, ஜெய்ஷ் முகமது மசூத் அசாரோடைய இன்னொரு பிரதர் இன்லா. இவன் தான் ஆயுத பயிற்சிகளோட தலைவன். ஜெய்ஷ் முகமதோடைய ஆயுத பயிற்சிக்கு தலைமை தாங்கக்கூடியவன் இவன் தான். எக்கச்சக்கமான பயங்கரவாத தாக்குதல் இந்தியா முழுக்க நடந்த தாக்குதல்ல இவனோட லிங்க் இருக்கு. இவனோட புகைப்படங்கள் என்னோட காலகட்டங்கள்லயே நான் பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி IC 814 அந்த கந்தகார் விமான கடத்தல சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு பயங்கரவாதி, இவனும் தூக்கி முடிச்சப்பட்டிருக்கான். அடுத்தது பாத்தீங்கன்னா நாலாவது விக்கெட். நாலாவது விக்கெட் வந்து காலித் அலைஸ் அபு அகாஷா. எனக்கு ஒரு பர்சனலான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இங்க தான். 2007-9 வாக்குல நாங்க ராஷ்டிரிய ரைஃபிள்ல இருக்கும்போது ரொம்ப ஆக்டிவான டெரரிஸ்ட். இவனோட முகம் எனக்கு தூக்கத்துல கூட ஞாபகம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அன்ஐடென்டிஃபைடா ரொம்ப டாஜ் பண்ணி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போனான். அதுக்கப்புறம் 2008க்கு பிறகு எங்களால வந்து இவங்களை ட்ரேஸ் பண்ண முடியல. இவன் அந்த ஏரியால நாங்க தீர்த்து கட்ட முடியாம தப்பிச்சு போன ஒரே ஆளு அப்படின்னு பாத்தீங்கன்னா அபு அகாஷா தான். இவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல ட்ரைனிங் பண்ணிட்டு வந்தவன். 6 அடி ஒரு 3 இன்ச்சுன்னு அந்த அங்கடையாளங்கள்லாம் சொல்லுவாங்க. போட்டோகிராஃப் கூட பெரிய லெவலுக்கு வந்தது கிடையாது. ரொம்ப ஸ்கெட்ச் போட்டு தான் நாங்கள் வச்சிருப்போம் அதை. டோடால ரொம்ப ஒரு ஆக்டிவா இருந்தாலும், அதே மாதிரி குப்வாடாலையும் ரொம்ப ஆக்டிவா இருந்தாலும், தெற்கு காஷ்மீர்லயும் ஆக்டிவா இருந்தாலும் இவன் பல முக்கியமான தாக்குதல்களை, பயங்கரவாத தாக்குதல்களை சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான பயங்கரவாதி. இவனும் இப்ப கொல்லப்பட்டிருக்கான். அபு உகாஷா காலி. பாகிஸ்தானுடைய இராணுவ மரியாதையோட ஃபைசலாபாத்ல அவனோட சொந்த ஊர்ல அவன் உடல் வந்து அடக்கம் பண்ணப்பட்டுச்சு. அடுத்த விக்கெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா முகமது ஹசன் கான், ஜெய்ஷே முகமது சேர்ந்த இன்னொரு மிக முக்கியமான தீவிரவாதி. இவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெய்ஷே முகமதோடைய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஜெய்ஷே முகமது அமைப்போடைய தலைவன், அந்த தலைவனுடைய பையன் அவன் முஃப்தி அக்சார் கான் காஷ்மீரி அப்படின்றவன். அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை தீவிரவாத பயிற்சிகள் கொடுத்து இந்த இன்ஃபில்ட்ரேஷன் அதிகமாக நடக்குது பாத்தீங்களா, அது ஃபுல்லா இவங்க தான் பண்ணுவாங்க. அந்த தலைவனுடைய பையன் முகமது ஹசன் கான் சொல்லக்கூடிய இந்த பயங்கரவாதி இவனும் முடிச்சு விடப்பட்டிருக்கு. ஸோ 5 முக்கியமான விக்கெட்டு, இன்னும் நிறைய பேர்கள் வரும். 5மே பக்காவா பாகிஸ்தானால டெத் ரெக்கார்டு டெத் சர்டிபிகேட்டோட அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தீவிரவாதிகளுடைய தாக்கணுமா இல்லையா, பில்டிங்ல தாக்கணுமா இல்லையா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாப் ஆட்களை, மிக முக்கியமான பயங்கரவாதிகளை நம்ம தூக்கி இருக்கிறோம். அதனாலதான் இவனுங்க இந்த நடுங்கு நடுங்கியிருக்கானுங்க. அதனாலதான் பாகிஸ்தான் ராணுவம் இப்ப நம்ம கிட்ட போருக்கே வரக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. எங்கேயாவது உலகத்துல இந்த முதசர் கான் காதன் காஸ்ன்னு சொல்லக்கூடிய அபு ஜுண்டால் இவனோட இறுதி ஊர்வலத்துக்கு ராணுவம் முழு மரியாதையை செஞ்சு அதன் பிறகு அந்த நாட்டோடைய ராணுவ தளபதியா இருக்கக்கூடிய அந்த அசீம் முனீர் வந்து மலர் மலை வைக்கிறானா, இந்த நாடு இதை விட்ட ஒரு கேடுகட்ட நாடு எதுவா இருக்க முடியுமான்னு பாருங்க. இல்ல பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தணும், பாகிஸ்தான் மக்கள் நல்லவர்கள், பாகிஸ்தானோட அரசியல்வாதிகள் தான் அப்படி இருக்காங்க, ராணுவம் தான் அப்படி இருக்கு, இது எல்லாமே அந்த மக்களோட மென்டாலிட்டி இதுதான். ஏன்னா அத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இந்த இறுதி ஊர்வலத்துக்காக கூப்பிடுற சூழ்ந்திருக்காங்க. இந்த கதையை எங்கேயாவது நீங்க பாத்திருப்பீங்களான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாத்திருக்க மாட்டீங்க. இப்போ இன்னொரு உச்சபட்ச காமெடி சொல்றேன். பாகிஸ்தான்ல அடிக்கடி டிவியில வந்து பேசக்கூடியது director general ISPR, inter service public relations சொல்லக்கூடிய அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான மவுத் பீஸ். அதோட தலைவர் ரொம்ப முக்கியமான ராணுவ பொறுப்புலயே மூணாவது மிக முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடியவன் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷரீப் சௌத்ரி. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும், லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷரீப் சௌத்ரி யாருன்னு பாத்தீங்கன்னா சுல்தான் பஷீருதீன் முகமது அப்படின்ற ஒருத்தனுடைய பையன். இது அப்பாவா சுல்தான் முகமது பஷீருதீன் இருக்கிறது தப்பு கிடையாது. சுல்தான் பஹருதீன் முகமது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநாவால டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட், இந்தியா அமெரிக்கா போன்ற உலக சர்வதேச அமைப்பான ஐநாவால டெசிக்னேட் பண்ணப்பட்ட ஒரு பயங்கரவாதி. இவரோட பையன் இன்னைக்கு லெப்டினன்ட் ஜெனரல். ஸோ இப்போ நீங்க யோசிங்க, இந்த நாடு திருந்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இல்ல இந்த ராணுவம் ஏதாவது பார்த்ததுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு வாய்ப்பு கூட கிடையாது. பயங்கரவாதம் பைத்தியம் முடிச்சு பயங்கரவாதத்திலேயே ஊறி இந்தியா வெறுப்பு இந்து வெறுப்புன்றதை அதை வந்து சின்ன வயசுலயே விதைச்சுக்கிட்டு இவங்களே இவங்களே வந்து பாய்சன் பண்ணிக்கிட்டு அந்த வஞ்சத்தோடவே வாழ்ந்து யாருமே இருக்கக்கூடாது இந்தியால அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய நாட்டை தான் இப்ப நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம். இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் ஹேட்ஸ் ஆஃப். இது வந்து இஸ்ரேல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நம்ம ஆளுங்க பயங்கரமா கொண்டாடி இருப்பாங்க. மொசாடு மாதிரி ஒரு அமைப்பே கிடையாது, மொசாடு என்ன பண்ணிட்டாங்கன்னு. நம்மளுடைய உளவுத்துறை ரா என்ன பண்ணிருக்குன்றதை பாருங்க. இதை வந்து ஒரு பெரிய திரைப்படமாவே எடுக்கலாம், அந்த அளவுக்கான ஒர்க் இதுல இருக்குது. ஏன்னா இன்டெலிஜென்ஸ் சாதாரண விஷயம் கிடையாது.
அதன் பிறகு இவனுங்க அந்த 1:44க்கு இவனுங்க இங்கதான் இருக்கிறாங்க, இந்த அறையில தான் இருக்கிறாங்கன்ற அளவுக்கான இன்டெலிஜென்ஸ் தகவல், கிரவுண்ட் இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும், சிக்னல் இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும், சேட்டலைட் இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும், அந்த அளவுக்கு துல்லியமா இருக்கிறதுனால தான் இங்க கை வச்சிருக்க முடியுது. இப்ப இந்த கீழ் லெவல்ல வரக்கூடிய இந்த ராடிகலைஸ் ஆகி வரக்கூடிய 100 நாய்கள் இங்க வந்து கிராஸ் ஆகி உள்ள வரும். ஒரு 30 நாள் நம்ம சுட்டு கொல்லுவோம், சாவானுங்க. சில டைம் நம்ம பாதுகாப்பு படையினர் மேல் தாக்குதல் நடத்துவாங்க, நமக்கு உயிரிழப்பு நடக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு இவங்க மேட்டரே கிடையாது. இந்த நான் சொன்னக்கூடிய 5 பேருமே பஞ்சாப் மாகாணத்தை சேர்ந்தவங்க. இது ஃபர்ஸ்ட். அதனாலதான் இவ்வளோ கோபம், அதனாலதான் இவ்வளோ வைத்தறிச்சல், எங்க ஆட்கள் அதுவும் இப்படி இது பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு. ரெண்டாவது, இந்த LET மற்றும் ஜெய்ஷ் இ முகமது இந்த ரெண்டு அமைப்போட அடுத்த லெவல் ஆஃப் லீடர்ஸ், ஏன்னா ஹஃபீஸ் சயீதா இருக்கட்டும் இல்ல மசூத் அசாரா இருக்கட்டும், இவனுங்கெல்லாம் இப்ப போய் சேர வேண்டிய காலம் வந்துருச்சு. ஆனா நம்ம கையால தான் போவாங்க, அது வேற விஷயம். இவனுக்கு அடுத்த லெவல் ஆஃப் இது வேணும் அப்படின்ற போது அதை நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். இப்போ இன்னும் நிறைய லிஸ்ட் வெளியில வர வேண்டியது இருக்கு. அது பாகிஸ்தானோடைய நம்ம இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் நண்பர்கள், நல்ல மனிதர்கள் இருக்காங்க, அவங்க இந்திய உளவுத்துறை கொடுப்பாங்க. மாஸ்டர் கிளாஸ் ஆபரேஷன் அப்படின்றதான் இது. இப்ப இதே சமயத்துல இன்னைக்கு நடந்த ஒரு ஊடுருவல்ல பாத்தீங்கன்னா 8 பயங்கரவாதிகளை உள்ள வரத்துக்கு முன்னாடியே சுட்டு கொண்டு இருக்காங்க. JNK குள்ளேயுமே ஆக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம பேல்காம்க்கு அப்புறம் சர்ச் ஆபரேஷன்ஸ் பண்ணோம், என்னையோட என்கொயரி பண்ணோம், அதெல்லாம் என்ன ஆச்சு, இது ஏன்னா இந்த போர் தகவல் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இந்த தீவிரவாதிகளுக்காக, இந்த பயங்கரவாதிகளுக்காக இவங்க படையெடுத்து இவங்க நாட்டையே அழிக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த முட்டாள்கள் இருக்கிறாங்க. இன்னொரு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாராளுமன்றத்துல அவங்க எம்பி பேசுறாப்புல, எம்பி கிடையாது, மினிஸ்டர், சாரி, பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்தியா படையெடுத்து விட்டு நாளைக்கு உள்ள வந்துட்டா என்ன ஆகும், நம்ம ராணுவம் இருக்கும், ராணுவம் பாத்துக்குவாங்க, ராணுவத்தை தாண்டி துணை ராணுவம் ரேஞ்சர்ஸ் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க, அதன் பிறகு அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு இப்ப நம்ம என்ன பேசுவோம், ராணுவம், துணை ராணுவம், அதன் பிறகு யார் இருக்கா, NCC இருக்காங்க, காவல்துறை இருக்காங்க, அதுக்கப்புறம் மக்கள் இருக்காங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து போகணுட்டு. இவங்களோட சீக்வன்ஸ் என்னன்னு பாருங்க. பாகிஸ்தானுடைய ராணுவம், அதன் பிறகு பாகிஸ்தானோட துணை ராணுவம், மூணாவது யாரு அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய மதராசால இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா. இந்த மென்டாலிட்டி தான் இவங்க. அதாவது நாங்க மதராசால அண்டர் அவங்க நடத்தக்கூடிய இந்த மர்கஸ் சுபானல்லா போன்ற இடத்துல இப்போ தூக்கணும் பாத்தீங்களா, ஒரு 600 பேர் தூக்கணும் பாத்தீங்களா அந்த இடத்துல, ஒரே இடத்துல அந்த 600 பேர் தீவிரவாத பயிற்சி கொடுக்கறதுக்கான முகாம். அங்கிருந்து இந்த பயிற்சியில இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை நாங்க வந்து அனுப்புவோம், அவங்க இந்திய ராணுவத்தை இது பண்ணுவாங்க. தேவைக்கு அதிகமான அதாவது சிப்ரி ரிப்போர்ட்ல படி பாத்தீங்கன்னா இவங்க இது பண்ணுவாங்க, பாகிஸ்தான் நீங்க கேவலப்படுத்துவீங்கன்ட்டு. பாராளுமன்றத்துல அவங்க அதை மினிஸ்டர் சொல்றாரு, இந்தியாலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளோ ஆயுதங்கள் மக்கள் கிட்டே இருக்குது, அவங்களே எதிர்த்து சண்டை போடுவாங்க, நம்ம மதராசால இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சண்டை போடுவாங்கன்ட்டு. இந்த நாட்டுக்கு பாடம் புகட்ட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இந்த நாடு ஒரு இந்தியா மாதிரி போன்ற அமைதியை விரும்பக்கூடிய நாடு, ஒரு டிடியில ஒரு டிபேட்டுக்கு நான் இதை பத்தி போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, இல்ல யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒரு விவசாயி, அவங்களும் விவசாயிகள் தான், நாமளும் விவசாயிகள் தான். அந்த மனிதர் ஒரு தூய உள்ளத்தோட பேசிட்டு இருக்காரு. அவங்களுக்கு நம்ம புத்திமதி சொல்லி புரிய வைக்கணும்ட்டு. இது ஒரு விஷம் கொண்ட, சினம் கொண்ட, வெறி கொண்ட மிருகம். இதுக்கு வந்து நீங்க சுட்டு கொல்றது மட்டும்தான் பண்ண முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது. மதம் பிடிச்ச யானை அதுக்கு மயக்கோசி போடலாம். ஒரு புலி இப்ப மதம் பிடிச்சிச்சு, தனியா வந்துச்சு, ஊருக்குள்ள வருது, நீங்க என்ன பண்ணுவீங்க? சுட்டு கொண்டு தான் ஆகணும். ஒரு நாய்க்கு வந்து வெறி வந்துருச்சு, ரேபிஸ் வந்துருச்சு, என்ன பண்ணணும்? சுட்டு கொண்டு தான் ஆகணும். இவங்க அந்த மாதிரியான ஒரு மிருகங்கள் தான். இவங்களுக்கு மனிதம், மனிதநேயம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், வசுதெய்வ குடும்பகம், இதெல்லாம் புரியாது. அந்த மொழியை இப்ப ராணுவம் சீக்கிரம் கற்றுக் கொடுப்பாங்க. இப்ப அடிக்கிற அடியில இவங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி இவங்க போகிறாங்கன்னு தெரியுது. நம்ம சைட்லயும் உயிரிழப்புகள் இருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், நம்ம சைட்லயும் ஆயுதங்கள் இழப்பு, விமானமா இருந்தாலும் சரி, பீரங்கி எல்லாம் எல்லாம் இருக்கும். அதுதான் யுத்தம். நம்ம வீரர்களுக்காக, உங்க எல்லை சாமிகளுக்காக உங்க பிரார்த்தனைகளை இங்க மறக்காம வைங்க. குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, அதன் மேல நம்பிக்கை இருக்கவங்க மறக்காம பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.